எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் how to manifest a business with action steps அப்படின்ற ஒரு முக்கியமான டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ எப்படின்னா எப்படி வந்து பிஸ்னஸை மேனிஃபெஸ்ட் பண்ணலாம், லா ஆஃப் அட்ராக்ஷனில் எல்லாமே ஜஸ்ட் எப்படின்னா ஒரு ஒரு விசுவலைசேஷனோ இல்லை ஒரு ஏதாவது ஒரு ப்ராசஸ், இந்த ரிப்பிட்டேஷன் ப்ராசஸ் சொல்லி உங்களை வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி பண்ணிங்கன்னா பிஸ்னஸ் நீங்கள் அடைஞ்சிடலாம். பட் ஒரு ஆக்ஷன் ஸ்டெப்புன்றது யாரும் இது வரைக்கும் சொல்லதில்லை. பட் நான் இந்த வீடியோவில் வந்து எப்படி நம்ம ஒரு ஆக்ஷன் ஸ்டெப் எடுக்கலாம், ஒரு பிஸ்னஸ் அப்படின்னா அது நம்ம என்ன மாதிரி ஆக்ஷன் ஸ்டெப்லாம் நம்ம எடுக்கலாம்னு ஒரு ஐடியா தரேன். முதல் விஷயம் என்னென்னா ஃபஸ்ட்டு ஸ்டடி தான் சொல்லுவேன். முதல்ல என்ன பிஸ்னஸ் பண்ண போறீங்களோ அந்த பிஸ்னஸ் பற்றி கொஞ்சம் படிங்க. ஸோ இப்போ நீங்கள் இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பிஸ்னஸ் வச்சுருப்பீங்க. சில பேர் வந்து ஆர்கானிக் பிஸ்னஸ் பண்ணணும், ஹோட்டல் வைக்கணும், இல்லை மளிகை கடை வைக்கணும், இல்லை பெரிய ஃபேன்சி ஸ்டோர் வைக்கணும், இதே மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய பிஸ்னஸ் ஐடியா இருக்கும். ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஒரு நோட்டில் எழுதி நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க ஃபைனலாக ஒரு பிளான் வச்சுக்கோங்க. நான் வந்து இப்போ ஆர்கானிக் பிஸ்னஸ் தான் பண்ண போகிறேன்னா ஆர்கானிக் பிஸ்னஸ்னால் என்ன ஃபஸ்ட்டு நீங்கள் அதை படிங்க. நிறைய சோர்ஸ் இப்போ ஆன்லைனில் யூடியூப் வீடியோஸ் நிறைய இருக்குது. இல்லை நீங்கள் ஆன்லைனில் கோர்ஸ் வாங்கி கூட படிக்கலாம். இல்லையா பக்கத்தில் நீங்கள் போய் பக்கத்தில் ஏதாவது ஆர்கானிக் கடை இருந்தால் அங்கே போய் விசாரிச்சு பாருங்கள், எப்படி பிஸ்னஸ் ஓடுது, நீங்கள் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க, எப்படி வந்து ஒரு பொருளை வந்து கெட்டு போகாம கெட்டு போயிடுச்சுன்னா நீங்கள் அதை எப்படி ரிட்டர்ன் போடுவீங்க, யார்கிட்ட கொடுப்பீங்கன்றது இப்போ நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். அதே மாதிரி தான் இப்போ டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்குமே அதே மாதிரி தான். அதே மாதிரி இப்போ நீங்கள் ஒரு ஃபேன்சி கடை வைக்க போறீங்கன்னா அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு நம்ம இப்போ ஒரு தொழில் ஒரு முடிவு பண்ணியிருக்கோம், நமக்கு நிறைய தொழில் இருக்கும். அதான் சொல்கிறேனே, நிறைய தொழில் நம்ம எல்லாமே பண்ண முடியாது. அதில் ஏதாவது குறிப்பிட்ட ஒரு தொழில் ஸ்ட்ராங்காக ஐடியா இருக்கும். ஓகே நம்ம இதை எடுத்து பண்ணலான்னா அதை நீங்கள் எடுத்துட்டு அதை பற்றி படிங்க. இப்போ கேட்பீங்க ஹோட்டலுக்குலாம் என்ன படிக்கணும்னு, நிறைய விஷயங்கள் இருக்குது ஹோட்டலுக்கு. இப்போ எப்படின்னா இப்போ நீங்கள் வந்து இப்போ ஒரு மெயின் சிட்டியில் வந்து ஹோட்டல் வைக்க போகிறீங்கன்னா அங்கே எவ்வளோ பேர் கூட்டம் வரும். இப்போ அதே ஹோட்டலில் இப்போ நீங்கள் வந்து இப்போ தெருவுக்குள்ளே வைக்கிறீங்கன்னா அதுக்கு எவ்வளோ கூட்டம் வரும், எவ்வளோ காய்கறிகள் வாங்கணும், என்ன மாதிரி ஐட்டம் போட்டால் ஓடும் ஓடாதுன்றது நீங்கள் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய யாராவது நல்ல ஹோட்டல் வச்சு அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா அவங்க ஐடியா சொல்லுவாங்க. ஸோ அதை பற்றி அது ஸ்டடின்றது வெறும் நம்ம ஒரு புக் புக்கு வாங்கி படிக்கிறதோ இல்லை ஒரு கோர்ஸ் வாங்கி படிக்கிறதோ கூட இல்லை, நம்ம அடுத்தவங்ககிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கிறது. அதாவது கேட்டு தெரிஞ்சுக்கிறன்றது யார் அந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ அவங்ககிட்ட தான் மட்டும் நீங்கள் போய் கேட்டு தெரிஞ்சுக்கணும். நீங்கள் எல்லார்ட்டையும் போய் கேட்கக்கூடாது. ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து முதல்ல படிக்கணும், என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறோன்றது கம்ப்ளீட் ஸ்டடி இருக்கணும் அதை பற்றி. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் ஸ்டெப்பு. ஸோ இதுதான் வந்து மெயின்னே நான் சொல்லுவேன், main step in business. So இப்போ ஆர்கானிக் பிஸ்னஸ் முடிவு பண்ணிட்டீங்க. இப்போ நீங்கள் அதுக்கு வந்து என்ன step, first step action step என்ன போடலாம்னா, இப்போ நம்ம ஒரு ஆர்கானிக் பிஸ்னஸ் ஆர ஆரம்பிக்கணும்னா நம்ம நல்ல சப்ளையர் வேணும். இப்போ அந்த தரமான பொருள் அவங்க நமக்கு தந்தாதான் நம்ம வந்து மக்களுக்கு வந்து அதை விற்க முடியும். ஸோ அந்த மாதிரி தரமான பொருள் யார் எந்த சப்ளையர்லாம் இருக்காங்கன்னு நீங்கள் ஆன்லைன் சர்ச் பண்ணலாம். இப்போ நிறைய வெப்சைட் இருக்குது, இந்தியா மார்ட் மாதிரி வெப்சைட்லாம் நீங்கள் போனீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க. அது அப்படி அது கூட நீங்கள் நம்ப வேண்டாம், அது வேண்டாம் உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா பக்கத்து கடைகளில் போய் நீங்கள் கேட்டு கேட்கலாம். நான் அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ண போகிறேன், எனக்கு நீங்கள் வந்து ப்ரைஸ் நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்கன்னா நீங்கள் ப்ரைஸ் நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கலாம். அது வந்து ஸ்டெப் ஒன் போட்டுக்கோங்க. ஸ்டெப் டூ என்ன, அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் வாங்க போகிறேன், ஆயில், சோப்பா, இல்லை நான் வந்து இந்த ஊதுபத்தி, இல்லை நான் அது வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு தேவைக்கூடிய அந்த பிஸ்கெட்ஸு, இல்லை ட்ரை ஃப்ரூட்ஸ், அந்த மாதிரி என்ன மாதிரி ப்ராடக்ட்லாம் நான் வாங்க போகிறேன் அவர்கிட்டன்றதை நீங்கள் ஒரு முடிவு பண்ணி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஸோ இவ்வளோ இவ்வளோ ஆயில் வாங்க போகிறேன், இவ்வளோ சோப்பு வாங்க போகிறேன், இவ்வளோ இது வாங்க போகிறேன், அது குவான்டிட்டி கரெக்டாக நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் எடுத்தோடனே ரொம்ப நிறைய வாங்கிடக்கூடாது, ரொம்ப கம்மியாக வாங்கிடக்கூடாது. ஒரு மீடியம் ஸ்டாக் லெவல் நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க பிஸ்னஸ்ன்றது. So start with what you have. அதாவது உங்களோட பட்ஜெட்டுக்கு வந்த மாதிரி ஏற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சமான பொருள் ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ராடக்ட் வாங்கி வச்சுக்கோங்க. அது ஸ்டெப் டூ நீங்கள் போட்டுக்கலாம். ஸ்டெப் த்ரீ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நான் வந்து கடை போட போகிறேன்னா, இல்லை நான் வீட்லேருந்தே சேல் பண்ண போகிறேன்னா, இப்போ நம்ம கடை போட போகிறேன்னா, இப்போ நான் வந்து ஒர்க் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு இப்போ நான் ஒரு கடை போடுறேன்னா, இப்போ நான் வந்து காலையில் ஆஃபீஸில் இருப்பேன், என் கடையில் இப்போ ஆள் இருக்க மாட்டாங்க. அப்போது கடைக்கு ஒரு ஆளை நான் ஹையர் பண்ணணும். அது பண்ண போறேன்னா, இல்லை நான் வீட்லேயே வந்து நான் பிஸ்னஸ் பண்ணலாம்னு பிளான் இருக்கேன்னா, சரி இப்போ வீட்டில் யார் உங்கள் அந்த டைம் யார் பார்த்துப்பா? இப்போது நீங்கள் இப்போ மார்னிங் ஆஃபீஸ் போய்ட்டு ஈவினிங் வரும்போது நிறைய கொரியர்லாம் வரும். சில சில டைம் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் வந்து நம்ம அதர் ஸ்டேட்லேருந்து கேட்பாங்க, எங்களுக்கு ஆயில் வேணும், சோப்பு ஒரு நாலஞ்சு சோப்பு போட்டு விடுங்கன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஹால் ரெடி பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் வீட்டில் யாரோ ஒரு ஆள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அவங்க அந்த ப்ராடக்ட் எடுத்து வச்சுக்கிட்டு எல்லாம் பேக் பண்ணி வச்சு நீங்கள் ஈவினிங் வந்து ஆஃபீஸ் போய்ட்டு வந்து டக்குன்னு அந்த ப்ராடக்ட் போய் கொரியர் போட்டு வந்த மாதிரி பார்த்துக்கணும். ஸோ அதே மாதிரி ரிட்டர்ன் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றத அதையும் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டெப்ஸு. அடுத்து நான் எப்படி ப்ரொமோட் பண்ண போகிறேன் என்னோடய ப்ராடக்ட், அது ரொம்ப முக்கியமான ஒன்று. நான் இப்போது இப்போ நீங்கள் வந்து ஏதாவது நிறைய பேர் ஃப்ளாட்ஸில் இருப்பீங்க, இல்லை ஒரு தெருவில் ஏதாவது நல்லா கூடியிருந்தீங்கன்னா எல்லாருமே ஒரு வாட்ஸ்அப் குரூப், இப்போலாம் வந்து வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் குரூப்லாம் இருக்குது. நீங்கள் அதை யோசிச்சு யோசிக்கணும். இப்போ நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறேன்னா எப்படி வந்து நான் ப்ரொமோஷன் பண்ணுவேன், வாட்ஸ்அப்பில் குரூப் ஆரம்பித்து எனக்கு எங்கள் ஃப்ளாட்டில் இருக்க எல்லா ஆளையும் அதை சேர்த்து நான் ஃப்ளாட்ஸையும் சேல் பண்ணுவேன், அந்த மாதிரி கூட பண்ணலாம். டெலிகிராம் குரூப் குரூப் கிரியேட் பண்ணலாம். அதாவது எப்படி நம்ம ப்ராடக்ட் வந்து ப்ரொமோட் பண்ணுறோம் அதையும் ரொம்ப நம்ம யோசிச்சு வச்சுக்கணும். ஸோ இதெல்லாமே ஒரு ஆக்ஷன் அப்படின்றது ஒரு ஐடியா தான். இது மாதிரி நிறைய போயிட்டு நான் பேசிட்டே போவேன், போயிட்டே இருக்கும் வீடியோ. ஸோ இதுக்கே டைம் நிறைய போயிட்டே இருக்குது. ஸோ இதை மாதிரி என்னென்ன ஐடியாஸ்லாம் வருதோ எல்லாமே ஒரு பேப்பரில் ஃபுல்லாக எழுதிருங்க. நீங்கள் என்ன மைண்டில் வச்சுக்கிற வேலையே வேண்டாம், எல்லாத்தையும் எழுதிருங்க ஃபுல்லாக. ஸோ அதான் வந்து உங்களுக்கு ரெண்டாவது விஷயம். மூணாவதாக தான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், இதை வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம எழுதின ஆக்ஷன் பிளானை இப்போ எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஸ்டேஜ் தான். ஸோ இது எப்படின்னா டெய்லி முடிஞ்சதுன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸுங்க, வேறு ஒன்றும் ரொம்ப daily twenty twenty minutes spend பண்ண போகிறீங்க. டெய்லி நீங்கள் வந்து ஆஃபீஸில் எவ்வளோ வேலை இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஆஃபீஸுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ உங்களுக்கும் நீங்கள் உழைக்கணும், அதை நீங்கள் மறந்துடாதீங்க. ஆஃபீஸ்னால் நம்ம ராத்திரி பகலாக உட்காடுறோம், ஒரு ப்ராஜெக்ட் முடிக்கலையா ராத்திரி பதினொரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் உட்காருமே. நம்ம நமக்காக கொஞ்சம் உட்காரோம்னா நம்ம அப்போ தான் நமக்கு வந்து டயர்டாகும், ரொம்ப என்ன சொல்றதுன்னா அன்றைக்கி தலைவலி எல்லாமே வரும். ஏன்னா நமக்காக வேலை பார்க்கும் போது தான் நமக்கு பிரச்சனையே நடக்கும். ஸோ இது நம்மளுடைய தாட்டை தான், அந்த அந்த மாதிரி தாட்டை ஒன்றும் பண்ண முடியாது. But we have to work for us. So நீங்கள் டெய்லி எப்படின்னா இந்த ஆக்ஷன் ஸ்டெப்லாம் நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, போய் ஒன்றும் இல்லை டுவெண்ட்டி மினிட்ஸ் தான், ஒன்றும் கிடையாது. ஆஃபீஸ் முடிச்சுட்டு வரீங்களா, வர வழியில ஏதாவது ஒரு ஆர்கானிக் பிஸ்னஸ் நீங்கள் பிளான் வச்சுக்கலாம், நேராக ஒரு ஆர்கானிக் கடையில் போய் நின்றுடுங்க. நின்றுட்டு சும்மா அவங்க கடையில் போய் ஏதாவது வாங்க வாங்குற மாதிரி ஒரு பொருள் வாங்கிட்டு சும்மா அவங்ககிட்ட கேளுங்க, நான் அதுமாதிரி ப்ராடக்ட் வந்து நான் பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கேன், அந்த ப்ராடக்ட் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ்லாம் எப்படி பண்ணலாம், நீங்கள் சும்மா ஒரு ஐடியா கேளுங்க. ஒரு ஐடியா கேட்டிங்கன்னா அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, அவங்க யாராவது சம்டைம் லிங்க் பண்ணி கூட ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதான் நம்ம போய் ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி அப்ரோச் பண்ணுறோமோ அதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம போய் அப்ரோச் பண்ணாதான் தெரியும் அது என்ன ஏதுன்னு. நம்ம முன்னாடியே ஒரு கணக்கு போட்டுறக்கூடாது. ஸோ இதெல்லாம் நமக்கு வராதுன்னா அப்போ எதுவுமே வராது. ஸோ அதை நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஸோ அது மாதிரி தான் ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நீங்கள் daily twenty minutes twenty minutes நீங்கள் டெய்லி பண்ணீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உங்களுக்கு அந்த மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். டெய்லி இப்போ டெய்லி என்னால் முடியலங்க, மண்டே டு ஃப்ரைடே ரொம்ப டைட்டாக, சாட்டர்டே சண்டே ஃப்ரீயாக இருக்கீங்களா, சாட்டர்டே சண்டே ஃபுல்லாக இதுக்கே ஒதுக்கிடுங்க, வேறு வழியே இல்லை. இதுக்கே நீங்கள் ஒதுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப பெரிய முன்னேற்றம் கிடைக்கும் டுவெண்ட்டி மினிட். ஏன்னா சாட்டர்டே ஃபுல்லாக நீங்கள் உங்கள் பிஸ்னஸ்க்காக ஃபுல்லாக செலவு பண்ணுங்க. போய் அந்த வெண்டாஸ் எங்கெங்க இருக்காங்களோ தேடி போய் பாருங்க. இல்லை அது மாதிரி இப்போ அது மாதிரி போய் அந்த ப்ராடக்ட்லாம் நீங்கள் என்னென்ன வாங்கணுன்றது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன எவ்வளோ வாங்கணும் அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் உட்காந்து கணக்கு போட்டு பட்ஜெட் எவ்வளோ இருக்குது, சரி எப்படி போய் வாங்கலாம், என்ன மாதிரி எந்த ஆட்களை இந்த இந்த கடைக்கு போனால் எவ்வளோ ரேட் சொல்கிறான், அந்த கடைக்கு போனால் எவ்வளோ ரேட் சொல்கிறான். ஸோ இது மாதிரி நீங்கள் எல்லாமே உட்காந்து ஒரு ஃப்ரேம் ஒர்க் மாதிரி உட்காந்து டெய்லி பண்ணணும். அந்த வீக்கெண்டு ஃபுல்லாக உட்காந்து நோட்டில் உட்காந்து நீங்கள் எழுதி பண்ணாதான் உங்களுக்கு வந்து இதை மாதிரி வந்து ஒரு என்ன சொல்கிறேன்னா நமக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும், ஓகே நம்ம மூவ் ஆகலான்றது. ஸோ ஃபைனல் ஸ்டெப் என்ன பார்த்தீங்கன்னா start with what you have, அவ்வளோதான். ஸோ எப்படின்னா இப்போ நம்ம இது வரைக்கும் எல்லாமே பேசிட்டோம், பண்ணிட்டோம், எல்லாம் ஓகே. இப்போ நமக்கு பட்ஜெட்டும் கிடச்சிருச்சு, ஓகே. இப்போ என்ன பண்ணலான்னா இருக்கிற பட்ஜெட்டை போட்டு பொருளை வாங்கிட வேண்டியதான். ஸோ அதான் நம்ம ஃபைனலாக என்ன பண்ணணும்னா ஆர்கானிக் பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டாப் ஸ்டார்ட் பண்ண முடிவு பண்ணிட்டீங்க, எல்லாம் பேசிட்டீங்க, எல்லாம் தரேன், எல்லாம் ஓகே சொல்லிட்டாங்களா, முதல்ல கொஞ்சம் தான் கொஞ்சமாக வாங்க. ஒரு ஒரு பதினஞ்சு பாட்டிலோ இல்லை ஒரு இருபது சோப்போ இல்லை ப்ரெஷஸோ இல்லை பேஸ்ட்டோ எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு அது எப்படி வந்து நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுறீங்கன்றது பார்க்க ஆரம்பிங்க. எப்படி மார்க்கெட்டிங் பண்ணலான்னா ஃபர்ஸ்ட் இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்களா, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே ஃபஸ்ட்டு விற்க ஆரம்பிங்க. அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, அவங்க ஃப்ளாட்ஸில் யாராக இருந்தால் அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, உங்கள் ஃப்ளாட்ஸ் லெவலில் விற்க ஆரம்பிங்க, தெருவு. ஸோ இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் உங்களால் முடியுமோ அங்கங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விற்க ஆரம்பிங்க. ஸோ இது நீங்கள் வந்து வேலையெல்லாம் விட்டுட்டு ஃபுல்லாக பிஸ்னஸில் குதிக்கக்கூடாது அந்த மாதிரி. ஏன்னா சில பேர் ஆர்வ குளத்தில் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சுக்காது. ஏன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் நல்லா க்ரோத் ஆகும்போது நீங்களா வெளியே வந்துடுவீங்க அந்த வேலையை விட்டு. ஏன்னா உங்களால் அந்த இந்த பிஸ்னஸை handle handle full time handle பண்ண நிலைமைக்கு தள்ளிடும். ஸோ அதான் நம்ம வந்து எந்த ஒரு ஸ்டெப் எடுமே கொஞ்சம் வந்து ஸ்டெப் எடுக்க போகிறோம்னா கொஞ்சம் வந்து ஸ்லோவாக எடுக்கணும். ஸோ பிஸ்னஸ்ன்றது ரொம்ப என்ன சொல்றதுன்னா கத்தியில் நடக்கிற மாதிரி தான். ஸோ அதுக்காக நான் உங்களை பயமுறுதல சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் ஆர்வ குளத்தில் வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து இந்த பிஸ்னஸ்குள்ளே வருவாங்க, ஏதாவது டவுன் ஆகி போச்சுன்னா அவங்களுக்கு வருமானம் வராமல் போயிடும். ஸோ நமக்கு வந்து வருமானமும் வேணும், அட் the same time பிஸ்னஸும் நல்லா ஓடணும்னா ஸோ நான் சொன்ன இந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து நான் சொன்னதுன்றது ஒரு எக்ஸாம்பிள் ஃபார் ஆர்கானிக் பிஸ்னஸ். இதே மாதிரி தான் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ண போறீங்களா, இல்லை நீங்கள் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் பண்ண போறீங்களா, இல்லை ஹோட்டல் வைக்க போறீங்களா, இல்லை ஃபேன்சி ஸ்டோரா, இல்லை என்ன கடையோ, இல்லை நாட்டு மருந்து கடை வைக்க போறீங்களா, என்ன பண்ண போறீங்களோ இந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே நீங்கள் அதான் சொன்னேன், இது எல்லாமே வந்து வாயால் கேட்டு பண்ணி இந்த வீடியோ பார்த்து நீங்கள் போயிட்டீங்கன்னா யாருக்கும் யாருக்கும் வந்து வந்து யூஸ் இல்லை. ஸோ இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும்னா நோட்டு, இப்போ நான் சொன்ன ஒரு நோட்டு போட்டுக்கோங்க, பிஸ்னஸும் நோட்டு வாங்கிக்கோங்க. வாங்கி அதை ஃபுல்லாக எழுதினா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸோ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட ஸ்டார்ட் பண்ணுங்கள். The same time நீங்கள் இந்த பிஸ்னஸ் பண்ணும்போது அதுக்கான அஃபர்மேஷன், பிஸ்னஸ் அஃபர்மேஷன் நிறைய யூடியூப்ல இருக்குது, அதுவும் கேட்டுட்டே இருங்க, நிறைய நன்றி எழுதுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பேசிக் ப்ராசஸோடு சேர்த்து இந்த ஆக்ஷன் ஸ்டெப்பு பண்ணீங்கன்னா நீங்கள் ரொம்ப குயிக்காக பிஸ்னஸில் நீங்கள் வந்து வளரலாம். ஸோ இதை நான் வந்து எப்படி இந்த ஸ்டெப்லாம் நான் எடுத்தேன் அப்படின்னா, நிறைய நான் நிறைய பிஸ்னஸ் பண்ண நிறைய பீப்புள் கூட கேட்டு அவங்களோட அவங்க சஜஷன் கேட்டு தான் நான் சிம்பிளாக டிராஃப்ட் பண்ணி சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து உங்கள் பிஸ்னஸ்க்கு என்ன தேவை அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்டெப் போட்டு நீங்கள் வந்து எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும்னு நம்புறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க, நான் அதுக்கு சொல்யூஷன் தரேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you very much.